அறநிலையத்துறையை ஆட்டம் காண வைத்த வழக்கு, ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் இதே வேலை தானா? திமுக வாரிசு அரசியலை செய்வதாக தொடர்ந்து குற்றச்சாட்டு இருந்து வரும் நிலையில் இப்போது அதே குடும்பத்தினர் ஊழல் செய்திருப்பதும் சரிசமமாக இருந்து வருகிறார்களா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஸ்டாலினின் சகோதரர் மு.க. அழகிரி நில அபகரிப்பு வழக்கு தொடர்பாக உச்சநீதிமன்றம் அதிரடியாக கூறியிருப்பது ஸ்டாலின் மட்டுமல்லாமல் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபுவுக்கு சிக்கல் கொடுத்துள்ளது. மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே சிவரக்கோட்டையில் மு.க. அழகிரி தயா பொறியியல் கல்லூரியை 2011ஆம் ஆண்டு துவக்கினார். அந்த கல்லூரிக்காக அறநிலையத்துறை நிர்வகித்து வரும் விநாயகர் கோவிலுக்கு சொந்தமான 44 சென்ட் நிலத்தை போலி ஆவணங்கள் மூலம் அபகரித்தார் மு.க. அழகிரி என்பது புகார். இந்த புகார் தொடர்பாக முன்னாள் மத்திய அமைச்சர் அழகிரி உட்பட 7 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இவ்வழக்கை ரத்து செய்ய கோரிய மு.க. அழகிரியின் மனுவை சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை நிராகரித்தது. இதையடுத்து மாவட்ட நில அபகரிப்பு பிரிவு சிறப்பு நீதிமன்றத்தை மு.க. அழகிரி நாடினார். இதனை விசாரித்த நீதிமன்றம் நில அபகரிப்பு வழக்கை ஏற்றுக்கொண்டு போலி ஆவணம் தயாரித்து மோசடி செய்த குற்றச்சாட்டிலிருந்து அழகிரியை விடுவித்தது. இதனிடையே இந்த உத்தரவுக்கு எதிராக மதுரை நில அபகரிப்பு தடுப்பு பிரிவு போலீசார் சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையில் முறையீட்டு மனுவை தாக்கல் செய்தனர். பின்னர் இவ்வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டது. அப்போது இவ்வழக்கிலிருந்து தம்மை முழுமையாக விடுவிக்க கோரி அழகிரி மேலும் ஒரு மனுவை தாக்கல் செய்தார். இதனை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த மார்ச் மாதம் அழகிரியின் மனுவை தள்ளுபடி செய்தது. இந்த வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க கோரியும் மு.க. அழகிரி தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தபோது விசாரணை நீதிமன்றத்தில் உள்ள வழக்கை ஏன் எதிர்கொள்ளக்கூடாது என்று அழகிரி தரப்புக்கு நீதிபதி கேள்வி எழுப்பினார். மேலும் இந்த விவகாரத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் சரியான கருத்தை தான் பிறப்பித்துள்ளது. எனவே வழக்கை நீங்கள் அங்கே சந்திக்குமாறு கூறி மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். இதன் மூலம் வழக்கு விசாரணையை மு.க. அழகிரி சந்தித்துதான் ஆக வேண்டும் என கூறப்படுகிறது. இதனிடையே பொதுமக்களின் கேள்வியாக இருப்பது, குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஊழல் செய்துதான் வருகிறார்களா? கோவில் சொத்து என்றால் திமுகவுக்கு என்னதான் பிரச்சனை? கோவில் சொத்தை அபகரிப்பது மட்டுமில்லாமல் இந்துக்களுக்கு எதிரான வேலையை செய்வதாக கேள்வி முன்வைக்கின்றனர். இதன் மூலம் தமிழகத்தை அந்த முருகப்பெருமான் தான் காப்பாற்ற வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு தனது துறையில் ஊழல் பெருக்கெடுத்தாலும் அதனை கண்டுகொள்வதில்லை. பல வழக்குகள் நீதிமன்றத்தில் அறநிலையத்துறையை சுட்டிக்காட்டி பேசினாலும் சேகர் பாபு தனக்கு சம்பந்தம் இல்லாதது போலவே செயல்பட்டு வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.